வணக்கம் நண்பர்களே, உண்மையை உரைக்கச் செல்வோம் உலகத்திற்கு. அத்தி பிரகத்வாராகி அம்பிகையின் அருளாசியோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாத பலன் கன்னிராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம் வாங்க. பதிவை பார்ப்பதற்கும் நமது வளர்வாராகி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பரிடம் பகிருங்கள். நண்பர்களே, கன்னிராசிக்காரர்களே, இந்த மாதத்தில் உங்களுக்கு சிறப்பான பலன்கள், தனம், பண வருவாய், கேட்டது கிடைக்கும். கொஞ்சம் இந்த மாதம், அதாவது புரட்டாசி மாதம் பிறக்குது அப்படின்னா கொஞ்சம் என்ன புரட்டாசி மாதத்தில் எப்படி இருக்குமோ அப்படிங்கிறத நினச்சா கூட கன்னிராசிக்கு மட்டும் சிறப்பாக இருக்கும். கன்னிராசிக்கு தனவரவு, பணவரவு, வியாபாரம், எங்கேயாவது நின்று போன காசு, வட்டி வாசி வர வேண்டியது, வாடகை பணம், இதெல்லாமே வருங்க. சிறப்பாக இருக்குங்க. வண்டி வாகனங்களில் சிறப்பாக இருக்குது. வண்டி வாகனங்கள் எந்த விதமான பிரச்சனைகளை பண்ணாது. தேக ஆரோக்கியம் சிறப்பு, நல்லா இருக்கும். தேக ஆரோக்கியம் வெடுக்குன்னு இருக்கும். தாயாருக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள்லாம் தீர்ந்து அவங்களுக்கும் இந்த மாதத்தில் நல்லா இருக்கும். வீடு அமைதியாக இருக்கும். ஒரே ஒரு விஷயத்தை தவிர்த்து, என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், கன்னிராசிக்காரர்கள் ஆணாக இருந்தால் மனைவிக்கும், பெண்ணாக இருந்தால் கணவருக்கும் பிரச்சனைகள் இன்னும் தீரலை. அதே போல் புத்திரர் வகையில் ரெண்டு புத்திரர்கள் இருந்தாலும் அந்த மூத்த புத்திரர்களுக்கும் இளைய, அதாவது புத்திர வகையிலேயே வந்து கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படும். படிக்கிற பிள்ளைகளாக இருந்தால் தடுமாற்றம், ஞாபக மறதி, ஒரு புடிவாதம், இதெல்லாம் இருக்கும். அதே வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய கட்டி கொடுத்த பிள்ளைகளாக இருந்ததுன்னா குடும்பத்திலே ஒரு தடுமாற்றம், கொஞ்சம் பற்றாக்குறை, இதெல்லாம் வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கன்னிராசியில் பிறந்தவர்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை தரம் இப்படி இருக்கும். படி படின்னு சொல்லி படிக்கிறவங்களை பிடிச்சி கொட்டணும், ஞாபகம் மறந்து போகும், இதெல்லாம் இருக்கும். இதுக்கு கொஞ்சம் அப்புறம் வந்து பிடிவாதம், இதெல்லாம் இருக்கும். இதுக்கு கொஞ்சம் சிரத்தை எடுத்துகிட்டு அன்பாக தான் சொல்லி அதை சரி பண்ணணும். அதே போல் கணவரை பொறுத்த வரைக்கும் அல்லது மனைவியை பொறுத்த வரைக்கும் மன ரீதியாக உடல் ரீதியாக ஆரோக்கியம் இல்லைங்க. உங்களுக்கு ஏழாம் இடத்திலே சனி வக்ரம் பெற்றிருக்கிறார். வக்ரம் பெற்ற சனியை குரு பார்க்கல, குரு பார்வை இல்லை.
இது குரு பார்வை இருந்தால் தான் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ரெக்கவரி ஆகும். குரு பார்வை இல்லை, குரு பார்வை இல்லை அப்படின்னு சொன்னால் என்னங்க பண்ணுறது? குருவை பார்க்க சொன்னால் பார்ப்பாரா? பார்க்க மாட்டார். நீங்கள் அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, இந்த மாதத்தில் எங்களுடைய மனையாளுக்கு அல்லது கணவருக்கு சீக்கிரம் வந்து எல்லாமே ரெடி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்கவுங்க ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கோ அல்லது பௌர்ணமி அன்னைக்கோ குருவாயூர் போயிட்டு வாங்க. குருவாயூர், குருவாயூர். அதே அப்படி குருவாயூர்னா குரு எங்கே இருக்காருன்னா வாயுஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கன்னிகாரா மிதுன ராசியில் இருக்கார். அந்த இடமே வந்து காற்று ராசி என்று சொல்லக்கூடியது. குருவாயூர் போயிட்டு வாங்க, இருக்கிற கஷ்டங்களெல்லாம் தீர்ந்துடும். குருவாயூரில் ஒரு வேண்டுதல் வச்சுட்டு வாங்க, எங்களுடைய தாம்பத்தியம் சிறப்பாக இருக்கணும், எங்களுடைய மனையாளுக்கோ அல்லது கணவருக்கோ இருக்கிற பிரச்சனைகள் தீரணும். தீர்ந்ததுன்னா வந்து எதாவது வந்து இது என்னென்னா வந்து கண்டாதிபதி தோஷத்தை கொடுக்கக்கூடியது. கண்டாதிபதி தோஷத்தை கொடுக்க போ கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இப்போ கிரக நிலைகள் இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா, நீங்கள் குருவாயூரில் போய் என்ன வேண்டணும் அப்படின்னு சொன்னோம்னா, முடிகாணிக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வேண்டணும். முடிகாணிக்கு கொடுக்குறேன், அதுபோக உங்களுடைய வசதிக்கேற்றவாறு என்ன நீங்கள் வசதிக்கேற்றவாறு தங்கமோ அல்லது வேறு ஏதாவது கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் உங்களுடைய வசதிக்கேற்றவாறு இருக்கிற மாதிரி இருந்தால் அதை கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம். ஆனால் வந்து இந்த மாதத்தில் ஆரம்பத்திலேயே குருவாயூர் போகிறது சிறப்பு. அதாவது ஒன்றாந்தேதி புரட்டாசி ஒன்றாந்தேதியே வந்து குருவாயூர் போகிறது மிக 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 சிறப்பு. அது வந்து குறைஞ்ச வச்ச ஒரு ரெண்டு மாதத்தில் வந்து ரெக்கவரி ஆயிரு. நன்றி, வணக்கம்.